ஐஏஎஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸாம்க்கெல்லாம் நிறைய கோச்சிங் சென்டர் போயிட்டு இருக்காங்க.
அவையோர் அனைவருக்கும் இனியாவின் இதயம் கனிந்த வணக்கங்கள். உடலினை இயந்திரமாக்கி உழைப்பினை உரமாக்கி உலகத்தை இயங்க வைக்கும் உன்னத உழைப்பாளிகள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நடுவர் அவர்களே, ஹரிஹரன் அவர்கள் பேசும்போது சொன்னாரு, ஒரு எந்த வேலையும் தெரியலனாலும் பரவாயில்ல, உள்ள வந்துட்டா அந்த வேலையை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிடணும் அப்படின்னு. எந்த எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யறதை விட எதுவுமே தெரியாம அதை செஞ்சு முடிக்கிறது தான் ஈஸி, அதுதான் திறமைன்னு சொன்னாரு. அப்படி பார்த்தா ஒவ்வொரு கம்பெனிலையும் மேனேஜ்மெண்ட், ஹெச்ஆர், ப்ரொடக்ஷன், சேல்ஸ்னு எலக்ட்ரிக்கல் வரைக்கும் தனித்தனி டிபார்ட்மெண்ட் அத்தனை வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் வேலைக்கு எடுக்கும் போது பார்த்து கரெக்டான பர்சன்ஸை தான் எடுத்து உள்ள போடுறாங்க இல்லையா? அப்ப ஒரு எதுவுமே தெரியாத ஒருத்தர், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் ஒன்றுமே தெரியாத ஒருத்தர் தூக்கி எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்ல போட்டு வேலையை செய்யின்னு சொன்னா அவங்களால எப்படி செய்ய முடியும்?
மறுநாளே அவங்க ஜெயிலில் தான் உட்காந்துருக்கணும். ஒண்ணுமே தெரியாம போய் எப்படிமா கரண்ட்ல கையை வைக்க சொல்ற?
தனி மனிதனுடைய திறமையை மதிச்சு தான் ஒவ்வொரு கம்பெனிலையும் வேலைக்கு எடுக்கிறாங்க நடுவர் அவர்களே.
ஆமாம்மா, அவங்களோட திறமை என்னன்னு தெரிஞ்சுதான் தேர்ந்தெடுக்கணும். இந்த மாதிரி ஹரிஹரன் பேசிக்கிட்டே இருக்காப்ல, இவரை கொண்டு போய் மௌனமா இருக்கணும் அப்படின்னு உட்கார வச்சா உட்காருவாப்லையா? பாவம், அவங்க இருக்கிற ஆசிரியர் தான் எந்திரிச்சு ஓடி போயிருவார், இவன் தொல்லை தாங்க முடியலடா சாமின்னு.
இங்க மூணு பேர் எதிரணியில உட்கார்ந்து இருக்காங்க. இந்த மூணு பேர் எதனால இங்க வந்து உட்கார்ந்து இருக்காங்க? நல்லா பேசுவாங்க, நிறைய பட்டிமன்றங்கள்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றதுனால அவங்களோட திறமையை மதிச்சு தானே இங்க உட்கார வச்சிருக்கீங்க.
ஆமாம்மா,
இப்ப ஒண்ணுமே தெரியாது, நான் பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குவேன், பன்னெண்டு மணிக்கு மேல மொபைல் தான் பார்ப்பேன், அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் சாப்பிடுவேன், தூங்குவேன், ரிப்பீட்டுன்னு இருந்தா கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சு பேச வச்சிருப்பீங்களா?
வாய்ப்பு இல்லை.
தனி மனிதனுடைய திறமையை உயர்த்த உயர்த்த தான் நமக்கான அங்கீகாரமும் மரியாதையும் எல்லா இடத்துலயுமே கிடைக்கும் நடுவர் அவர்களே. எப்ப பார்த்தாலும் நிர்வாகம் தான் முக்கியம், நிர்வாகம் மட்டும்தான் முக்கியம்னு பேசிட்டு இருக்கவங்களை எல்லாம் கேஜிஎஃப் சுரங்கத்துல கொண்டு போய் போடுங்க நடுவர்களே. அவங்க கொண்டு போய் அங்க நிர்வாகத்துக்காக உழைச்சி கொட்டட்டும்.
அங்க போயிட்டு கண்ணை தூக்கிட்டு சும்மா உட்காந்துருக்கதான் லாய்க்கு வேணாம்.
ஒவ்வொரு தொழிலாளிக்கும் எட்டு மணி நேரம் வேலை கொடுத்தாலும் அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க குடும்பத்து கூட செலவழிக்கிறதுக்கு நேரமும், ஏதாச்சும் ஒரு பண்டிகை வந்தாலோ முக்கியமான தினங்கள் வந்தாலோ இந்த மாதிரி எல்லாரையும் ஒன்னா கூட்டி வச்சு ஒரு பண்டிகையா கொண்டாடுற இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் இருக்கும்போது நம்மளுடைய மனசு ரொம்ப சந்தோஷமாயிருது நடுவர் அவர்களே. இப்போ ஒவ்வொரு கம்பெனில இருந்தும் டூருக்கு கூட்டிட்டு போறாங்க. சில கம்பெனில வந்து அங்கேயே கேம்ஸ் இருக்க மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறாங்க. ஒவ்வொரு கம்பெனியில பாட்டு போட்டு டயர்ட் ஆகும்போது அவங்கள என்கரேஜ் பண்ணி
என் கம்பெனிலயும் ஒண்ணு பண்றாங்கம்மா, என் புடனைக்கு பின்னாடி கேமரா வச்சிருக்காங்க, என் தலை மேல வச்சிருக்காங்க எல்லாத்துக்கும் நாளைக்கு.
ஒவ்வொரு கம்பெனிலையும் அவங்க வந்துட்டு புத்துணர்ச்சியோட இருக்கிறதுக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே தான் இருக்காங்க. எதுக்காக எல்லாமே பண்றாங்க? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒவ்வொரு ஒருத்தரோட ஒருத்தர் பேசும்போது டூரெல்லாம் போனா எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமை ஆயிருவாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து அதிகமாயிரும், எல்லாரும் ஜாலியா பேசுவாங்க. அதோட கம்பெனிக்கு வரும்போது அது வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காது. ஐயோ கம்பெனிக்கு போறோமே அப்படின்னு நினைக்காம சந்தோஷமா கம்பெனிக்கு போறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போறோம், எல்லாரும் கூட சேர்ந்து வேலை செய்ய போறோம் அப்படின்ற சந்தோஷத்துல வருவாங்க நடுவர்களே.
ஆமாம்மா, இப்போ நீங்க பேசும்போது இடையில சொன்னீங்க எட்டு மணி நேரம் வேலை கிடைச்சு வேலை செய்யறோம் அப்படின்னு. அது எப்படி கிடைச்சது தெரியுங்களா? பதினெட்டாம் நூற்றாண்டுல ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல ஆரம்பிச்சது இந்த போராட்டம். பல நாடுகள்ல போராட்டம் நடத்தினாங்க. ஆரம்பத்துல வந்து பத்து மணி நேரம் எனக்கு வேலை கொடுங்க, அதுக்கு மேல கொடுக்காதீங்க, என்னால தாங்க முடியல அப்படின்னு போராட்டம் பண்ணாங்க. பத்து மணி நேரம் மட்டும் வேலை கொடுங்க. பயங்கர போராட்டம் ஆச்சு. ஆனா அதையும் அடக்கிட்டாங்க அரசாங்கம். அந்த அரசாங்கம் வந்து அடக்கியாச்சு. அதுக்கு அடுத்து முப்பது ஆண்டுகள் முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்து மறுபடியும் ஆரம்பிச்சாங்க. இப்போ ரெண்டாவது ஆரம்பிச்சும் போது என்ன பண்ணாங்கன்னா, எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேர உறக்கம் அப்படின்னு போராட்டம் ஆரம்பிச்சாங்க. இந்த போராட்டம் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணது பாத்தீங்கன்னா மே ஒன்னாம் தேதி. அந்த நாளத்தான் நினைவுபடுத்துறதுக்காகத்தான் இன்னைக்கு மே ஒண்ணை நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு தந்தை வந்து தன்னோட பையன் வந்து தன்னோட பையனை நான் வேலை செய்யற இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. வேலை செய்யற இடத்துக்கு கூட்டு போனப்போ அங்க வந்து என்னன்னா, வேலை வாங்குபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, வேலை செய்பவருக்கு எண்ணிக்கை குறைவா இருக்கு. அந்த எண்ணிக்கை குறைவானவங்களை புஷ் பண்றாங்க, இன்னும் வேலை செய், இன்னும் வேலை செய்யு டார்ச்சர் பண்ணாங்க. அதாவது டார்ச்சர் மீன்ஸ் எப்படின்னா, அந்த காலகட்டத்தில் அவ்வளோ ப்ரெஷர் பண்ணி டைம் எக்ஸ்ட்ரா வேலை செய்ய அப்படிங்கிற மாதிரிலாம் ப்ரெஷர் பண்ணாங்க. அந்த பையன் அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க, அப்பா இது என்னப்பா, ஏன்ப்பா இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு. இதுதான்டா வேலை, இப்படித்தான் வேலை செய்யணும், இப்பதான் இப்படி இப்பதான் இருக்கு இந்த சட்டம் அப்படின்னு இந்த நேரத்துல அப்படின்னு. அப்ப அவங்க அப்பா பையன் சொன்னா, நான் இதை மாற்றி காட்டுவேன்ப்பா அப்படின்னு. டேய் உளராதா அப்படின்னா, நான் கண்டிப்பா மாற்றுவேன் பண்ண. பலார்னு ஒண்ணு விட்டாரு. இவரை மாதிரி ஓவரா பேசிருப்பா போல. பலார்னு ஒண்ணு விட்டாரு. பலார்னு விட்டானே அவங்க பையன் அப்போதைக்கு அமைதியாயிட்டாரு. திருப்பி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பல நூற்றாண்டுகள் கழித்து, தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள், தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் என்று எழுதி ஒரு வாசகத்தை எழுதி உலகத்தில் உள்ள அனைத்து தொழிலாளர்களையும் ஒன்று கூட்டினாரு. அதுக்கப்புறம் தான் இந்த எட்டு மணி நேர வேலையும் கிடைக்கு, எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேரம் இதுவும் கிடைச்சது. அவர் தான் காரல் மார்க்ஸ். இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்க இந்த சுதந்திரம், எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர உறக்கம், இதுக்கு கிடைக்கிறதுக்கு அவரும் ஒரு பாடுபட்டவர். அப்படித்தான் நமக்கு கிடைச்சதுமா. உங்க பேர்
நடுவர் அவர்களே, நிறுவனம்ன்றது கிணத்துல இருக்க தண்ணீர் மாதிரி.
நிறுவனம்ன்றது கிணத்துல இருக்க தண்ணீர் மாதிரி, எடுக்க எடுக்கத்தான் ஊறும், கொடுக்க கொடுக்கத்தான் வளரும். அதனால தான் ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் சம்பளம், போனஸ்னு எல்லாமே கொடுத்து கொடுத்து அவங்களுடைய திறமையை வளர்த்து அவங்களை என்கரேஜ் பண்ணி இன்னும் மென்மேலும் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. வருஷம் வருஷம் இன்கிரிமெண்ட் போடுறதும் அதுக்காக தான். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தர் சுந்தர் பிச்சை அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலுல ப்ராடக்ட் மேனேஜரா ஜாயின் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி நாலுல ப்ராடக்ட் மேனேஜரா ஜாயின் பண்றாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல கூகுள் மேப்ஸ்க்கு இன்சார்ஜ் ஆகுறாரு. ரெண்டாயிரத்தி எட்டுல கூகுள் குரோமை லான்ச் பண்றாரு. ரெண்டாயிரத்தி எட்டுலயே வைஸ் பிரசிடென்டாவும் ஆகுறாரு. இப்படி ஒவ்வொரு படிப்படியா முன்னேறி முன்னேறி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பத்மபூஷன் விருதையும் வாங்கியிருக்காரு. தனி மனிதனினுடைய உழைப்பு, அவனுடைய திறமையை நம்மள நம்மளே உருவாக்கிக்கிட்டே இருக்கும்போது அது நமக்கும் உபயோகமா இருக்கும், நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கும் உபயோகமா இருக்கும்.
சொல்றதெல்லாம் சரிதாம்மா, ஆனா அவரே ஒரு நிறுவனத்துக்கு கீழே தானே வேலை செய்யறாரு. அப்ப நிறுவனத்துக்கு தானே லாபம்.
நிறுவனத்துக்கு கீழே வேலை செஞ்சாலும் அவர் அவரே உயர்த்திக்கிட்டதுனால தானே நிறுவனத்துக்கும் பேரு அவருக்கும் பேரு. நடுவர் அவர்களே,
கண்டிப்பா கண்டிப்பா.
ஹரி அவர்கள் பேசும்போது சொன்னாரு, நம்மள தான் தான் யோசிக்க கூடாது அப்படின்னு. தான்னு யோசிக்கணும். தான்னு யோசிக்காம சுத்தி இருக்கவங்களை மட்டுமே யோசிச்சாலும் தப்பு, தான்னு யோ தான்னு மட்டுமே யோசிச்சாலும் தப்பு. தன்னையும் உயர்த்திக்கணும், தன்னை சுத்தி இருக்கவங்களும் உயர்ந்த உயர்றதுக்கு வழிவகுக்கணும். நடுவர் அவர்களே, மனுஷங்கள்ல நாலு விதம் இருக்கும். மனுஷங்கள்ல நாலு விதம் இருக்கும். ஃபர்ஸ்ட், அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிக்கிற மனுஷங்க. ரெண்டாவது, அலாரம் அடிச்சோட்டி அதை ஆஃப் பண்ணிட்டு எந்திரிக்கிறவங்க. மூணாவது, அலாரத்தை ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் இருக்கும் பத்து நிமிஷம் இருக்கட்டும்னு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுட்டு படுத்திருந்து எந்திரிக்கிறவங்க. நாலாவது, அலாரத்தை மொத்தமா ஆஃப் பண்ணிட்டே தூங்குறவங்க.
நாலா அஞ்சாவது அலாரமே வைக்கிறது கிடையாது, வைக்கிறது கிடையாது, அது பாட்டு கத்திட்டு கிடக்கும்.
இது அலாரமே வைக்காதவங்களா? அப்போ அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிக்கிறவங்க சீக்கிரமா ஜெயிச்சிருவாங்க. அலாரம் அடிச்சோட்டி எந்திரிக்கிறவங்க கொஞ்சம் லேட் ஆகும் ஜெயிக்கிறதுக்கு. அலாரம் அடிச்சு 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 அதுவே ஓஞ்சு போற வரைக்கும் எந்திரிக்காமையே தூங்குறவங்க இதே நிலைமையில இருந்து இதே நிலைமையில வாழ வேண்டியதுதான் நடுவர் அவர்களே. நம்மளை நம்மளே உருவாக்கி நம்மளுடைய திறமைகளை இன்னும் நம்ம மதிச்சு அதுக்கான உருவம் கொடுத்தாதான் மத்தவங்க நம்மளை மதிப்பாங்க. இன்னைக்கு நிறுவனம் மட்டுமே உயர்ந்தா போதும் நினைக்கிற நிறைய இடங்கள்ல அப்படி யோசிக்கிறதுனாலதான் ஆறுகள், நிறைய ஆறுகள் நிர்வாணமா இருக்கு, குடும்பங்கள் பல போதையில தள்ளாடிட்டு இருக்கு, நாடுகளே பல ஏழ்மையில இருக்கு. அதனால அந்த நிறுவனத்தை உருவாக்குற நிறுவனர், அந்த தனி மனுஷன், அவரு வந்து நல்ல நிலையில நேர்மையா யாருக்கும் தீங்கு விளைவிக்காத அளவுக்கு ஒரு கம்பெனியை கொண்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அந்த தனி மனிதனினுடைய எண்ணமும் கூட எல்லாருடைய வளர்ச்சிக்கும் யாரையும் கஷ்டப்படுத்தாத அளவுக்கு முன்னேற்றமா தான் இருக்கும் நடுவர் அவர்களே.
சரிம்மா, சரி,
தனி மனிதனினுடைய வளர்ச்சி தான் நிச்சயமாக நிறுவ நிறுவனத்தின் வளர்ச்சிக்கும் அவங்களுடைய குடும்பத்தையும் அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாருடைய வளர்ச்சிக்குமே உபயோகமா இருக்கும்ன்ற நம்பிக்கை, தீர்ப்பு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
சிறப்புமா, வாழ்த்துக்கள். ரொம்ப அருமையா பேசுனீங்க. இப்ப என்னன்னா அவங்க சொல்றது ஒண்ணும் இல்ல, ஒரு தனி மனிதன் வந்து தன்னை ஒழுங்குபடுத்திக்க வேண்டும். அவருடைய தோற்றமா இருக்கட்டும் சரி, அவருடைய